உயர்நீதிமன்றத்தினுடைய செயல்பாடு எப்படி? விஜய் மேட்டர் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நான் குறை சொல்லக்கூடாது. ஆனால் உச்ச நீதிமன்றமே அது பல கேள்விகளை கேட்டிருக்கிறது.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை எப்படி சார் பாக்குறீங்க?
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். காரணம், எல்லா மக்களுடைய கருத்தை சீர்தூக்கி பார்த்து மக்களுடைய மனநிலை என்னவோ அதை டெல்லியில் உள்ள உயர் நீதிமன்றம், இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து அந்த கருத்தை அப்படியே பிரதிபலிக்கும். எப்படி நீங்கள் மதுரை உயர்நீதிமன்றம் இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போனீர்கள்? அதன் பிறகு எல்லா 41 பாடியையும் நீங்கள் எல்லாம் இறந்துதான் வந்தது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். 41 பாடியையும் நீங்கள் ஒரே இடத்தில் வைத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்களா, 41 மேஜைகளில் வைத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்களா என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டிருப்பது இந்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவாகத்தான் இருக்கிறது. அதுவும் இரவு நேரங்களில் பண்ணலாமா போஸ்ட்மார்ட்டம் என்ற கேள்வியும் அங்கே இருக்கிறது. அது மட்டுமல்ல, எத்தனை மேஜைகள் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு நீதிபதியை நியமித்து இதை கண்காணிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு, அதே நேரத்தில் நாங்கள் எல்லோரும் அந்த சம்பவம் நடந்த அன்றே நாங்கள் இரவோடு இரவாக கரூருக்கு போனோம்.
கீழே.
அப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டினுடைய சிட்டிங் பெஞ்ச் விசாரிக்க வேண்டும், இது நீதிபதிகள் விசாரித்து சிபிஐக்கு வழக்கை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அண்ணன் EPS உள்பட நாங்கள் அனைவருமே சொல்லியிருந்தோம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பில் உண்மையான குற்றவாளி நிச்சயமாக கண்டுபிடிப்பார்கள். கண்டுபிடித்து தக்க தண்டனை நீதிமன்றம் வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், இந்த கரூர் விவகாரத்துல உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சவங்க எல்லாமே மிரட்டுற மாதிரி இப்போ வந்துட்டு ஒரு வீடியோ எல்லாம் வெளியில வருது. அவங்க வந்து நான் தெரியாம மனு தாக்கல் பண்ணிட்டோம்ன்றாங்க, இல்ல எங்க பேர்ல இல்லாம வேறவங்க யாரோ வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கிற மாதிரிலாம் மிரட்டப்படுறாங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க பாதுகாப்பு வேணும்னு வீடியோ வெளியிடுறாங்க.
இது திமுக அரசாங்கம் எப்பெல்லாம் வருதோ அதுப்போ வந்து இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களுக்குமே பாதுகாப்பு. கள்ளக்குறிச்சியில் 65 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அன்னைக்கு போனாங்களா? அங்கே அவங்க போகலையே. ஆனால் 41 பேர் நசுக்கி கொல்லப்பட்டார்கள். அதற்கு உடனடியாக வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் நேரடியாக அரை மணி நேரத்திற்குள்ளாக புறப்பட்டார். இரவோடு இரவாக அவ்வளவு இறந்த உடல்களையும் பரிசோதனை செய்து காலை 5 மணிக்கெல்லாம் அவர்களை எரிக்கவும் புதைக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கார் என்று சொன்னால் இதில் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது என்பதுதான் பொருள்.
சார், கரூர் விஷயத்துல வந்து விஜய் மேல குற்றம் சாட்டப்பட்ட குற்றங்கள் வந்து இப்ப ஆளுங்கட்சி மேல திரும்பி இருக்கிறத வந்து அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கரூர் சம்பவத்தை பொறுத்த மட்டும் விஜய் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதா, ஆளுங்கட்சி மீது சாட்டப்பட்டிருக்கிறதா என்பது வந்து இன்னும் இப்பொழுது சிபிஐ விசாரித்து தக்க முடிவுகளை வரும்.
சார், நாமக்கல் கிட்னி திருட்டு வழக்குலையும் சிபிஐ விசாரணை பண்ணணுமா சார்?
சார், உங்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இபிஎஸ் கலந்துப்பாரா? உங்களுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இபிஎஸ் கலந்துப்பாரா, இல்ல மத்தியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வருவார்களா?
நிச்சயமாக மத்திய தலைவர்கள் வருவார்கள். ஏதாவது ஒரு இடங்களில் இபிஎஸ் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அது மட்டுமே
சார், நாமக்கல் கிட்னி திருட்டுலையும்.
சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. ஆனால் அது இது வரைக்கும் முழுமையடையல.
கிட்னி திட்டு நடந்திருக்கிறதா உங்களுக்கு தெரியுது, அது வரைக்கும் சந்தோஷம்.
சார், நல்ல சார்.
சார்.